Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில வந்து மகா கும்பமேளா ரொம்ப விமர்சையா நடந்துட்டு வந்திருக்கு. இதுல உத்தரப்பிரதேச அரசு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இது வரைக்கும் ஐம்பத்தி ஆறு கோடி பேர் என்ன பண்ணிருக்காங்க, இந்த புனித நீர்ல வந்து நீராடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கையோட எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கிறாங்க. இங்க நம்ம பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கார்ல, அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இங்க ஏர் ஷோ நடத்தினாங்க, இந்த ஏர் ஷோல வந்து ஒரு சிலர் வந்து உயிரிழந்திருக்காங்க, அதை கூட ஒழுங்கா நடத்த முடியாம இந்த அரசு திறமையற்ற ஒரு அரசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதே அண்ணாமலை என்ன சொல்லணும், உத்தரப்பிரதேசத்துல எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு ஒரு முழு தகவலே சொல்லாம மூடி மறைச்சிருக்கு உத்தரப்பிரதேச அரசு. சோ இதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளும் அவருக்கு முன்பாக வைக்கிறோம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஐம்பத்தி ஆறு கோடி பேர் நீராடி இருக்காங்க, நல்ல விஷயம், அது தரிசனம் பண்ணிருக்காங்க, ஓகே, நல்ல விஷயம், இதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. ஆனா இங்க இந்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஒரு அறிக்கையை தருது. என்ன அறிக்கைன்னா, அந்த நீர் இருக்குல்ல, கங்கை, யமுனை, சரஸ்வதி, இந்த மூன்று நதியும் போய் சங்கமிக்கிறது திரிவேணி. இந்த இடத்துலதான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, புனித நீர் ஆடுறாங்க. இது புனித நீரே இல்ல, கழிவு நீரா மாறிச்சு. மனித கழிவுகளும் மிருக கழிவுகளும் சேர்ந்து பல நுண்ணுயிர்களை வந்து இங்க வந்து உற்பத்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது டிசீஸ் ஆகும், மனிதர்களுக்கு வந்து குளிக்கிறதுக்கு கூட இந்த தண்ணி வந்து தகுதியற்றது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோ இல்ல மத்த மாநில அரசோ யாருமே சொல்லல, இந்திய கவர்மெண்ட் சொல்லுது. ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கிற மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இந்த அறிக்கையை வந்து என்ன பண்றாங்க, ரிசர்ச் பண்ணி என்ன பண்றாங்க, சொல்றாங்க. இதுல என்ன மாதிரியான நுண்ணுயிர்கள் வந்து மனிதர்களுக்கு கேடு விளைவிக்கிற, தீங்கு விளைவிக்கிற நுண்ணுயிர்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க. மனித கழிவுகள், மிருக கழிவுகள் ரெண்டுமே இதுல வந்து கலக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியம். ஆனா உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் yogi adityanath இருக்கார்ல, இவர் என்ன சொல்றாருன்னா, இது குளிக்கிறதுக்கு மாத்திரமில்ல, குடிக்கிறதுக்கும் நல்ல நீரு, உகந்த நீரு அப்படின்னு சொல்றாரு. அங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்க ஆட்சி தான், பாஜக ஆட்சி மேலிடத்துல இருக்கிற அவங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என்ன சொல்றாங்க, குளிக்கிறதுக்கு கூட இந்த தண்ணி வந்து தகுதியற்றது, கேடு விளைவிக்கும், மனிதர்கள் போய் இதுல குளிச்சா ஸ்கின் அலர்ஜி வரும், டிசீஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க. ஆனா இங்க yogi adityanath என்ன சொல்றாரு, இது குளிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, குடிக்கிறதுக்கும் நல்ல நீர் தான், புனித நீர் தான், இதுல குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இதுக்கு நிறைய பேரு கண்டனங்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. என்னப்பா உங்க மோடிஜி தலைமையிலான இருக்கிற அரசு வந்து நான் சொல்லுது, குளிக்கிறதுக்கே இந்த தண்ணி வந்து தகுதி இல்லைன்னு சொல்லுது, ஆனா நீங்க குடிக்கிறதுக்கு உகந்த நீர் சொல்றீங்க. எங்க நீங்க போங்க, நீங்க உங்க அமைச்சரவையில் இருக்கிறவங்க எல்லாருமே போங்க, எல்லாருமே அதிகமான ஒரு டம்ளர் தண்ணியை மொண்டு நீங்க குடிச்சிட்டு உங்களுக்கு எந்த நோயை வரலன்னா நாங்க நம்புறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கண்டனங்கள் தெரிவிங்க. ஏன்னா உண்மையா இல்லையா? ஏன்னா ஒன்றிய அரசு என்ன சொல்லுதுன்னா, இது குளிக்கிறதுக்கே தகுதி இல்ல இந்த தண்ணி, ஏன்னா மனித கழிவுகள் மிருக கழிவுகள் ரெண்டுமே போயிட்டு கலக்குது அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீங்க குளிக்கிறதுக்கு மாத்திரம் இல்ல, குடிக்கிறதுக்கும் இந்த தண்ணி சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களே, நீங்களே போங்க, நீங்களும் உங்க அமைச்சரவையில் இருக்கிறவங்களும் இல்ல யார் யார் இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ எல்லாரையும் நீங்க என்ன பண்ணுங்க, கூட்டின்னு போங்க. கூட்டின்னு போயிட்டு ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு அங்கேயே குடிங்க. குடிச்சிட்டு உங்களுக்கு எந்த நோயும் வரல, எந்த டிசீஸும் வரல அப்படின்னா அது குளிக்கிறதுக்கு இல்ல. மத்திய கவர்மெண்ட் சொன்னது பொய்யான தகவல், ஆதாரமற்ற தகவல். மோடி தலைமையிலான கவர்மெண்ட் இதை வந்து பொறுத்துக்க முடியாம இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கேஸ் போடுங்க. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்து மேல ஒரு கேஸ் போடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து உங்க உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற இந்த மகா கும்பமேளாவை தீட்டுப்படுத்தணும், கலங்கப்படுத்தணுன்றதுக்காக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து இது மாதிரி பொய்யான தகவலை சொல்லுதுன்னு சொல்லிட்டு கேஸ் கூட போடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா எங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், என்னன்னா மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பொதுவா வந்து என்ன பண்ணுவோம், பத்தொன்பதோ எதுவுமே சொல்லிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க நீரை எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, ஆராய்ச்சி பண்ணுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே பண்ணுது, ஸ்டேட் கவர்மெண்ட் மத்த ஸ்டேட் கவர்மெண்ட் சொன்னா கூட காங்கிரஸ்காரங்க வந்து பொய் சொல்றாங்க, திமுக காரங்க வந்து பொய் சொல்றாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், கதை கட்டலாம். ஆனா இங்க வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம், அதாவது மத்திய அரசு கவர்மெண்ட், மோடி தலைமையிலான கவர்மெண்ட்ல இருக்கிற அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ரிசர்ச் பண்ணி சொல்றாங்க. ஆனா இங்க உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் yogi adityanath அதை வந்து என்ன பண்றது, எதிர்க்கிறாரு, இது வந்து குடிக்கிறது உகந்த நீர்னு. ஆனா இப்போ இங்க இருக்கிற பாஜக தலைவர் சொன்னார்ல, அண்ணாமலை சொன்னார்ல, இங்க ஏர் ஷோ கூட ஒழுங்கா நடத்த முடியாம மக்களை சாகடிச்சாரு முதல்வர் அப்படின்னு சொல்றாருல. அங்க எண்ணற்ற மக்கள், இன்னும் கணக்கே தெரியல, பேசே தெரியல, எத்தனை பேர் செத்தாங்க, எத்தனை பேர் வந்து மாயமா இருக்காங்கன்னு தெரியவே இல்லை. அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. உங்க முத உங்க ஆட்சியில இருக்கிற முதலமைச்சர் yogi adityanath என்ன சொல்றாரு, மத்திய கவர்மெண்ட் சொன்ன ஒரு தகவலை பொய்ன்னு சொல்றாரு. இப்ப இதுக்கு என்ன சொல்ல போறாங்க பாஜக காரங்க அப்படின்ற மாதிரி தான் கேள்விகள் வருது. எதுவா இருந்தாலும் மத்திய அரசு கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுது, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இது வந்து குளிக்கிறதுக்கு கூட குளிக்கிறதுக்கு கூட தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா, உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் என்ன சொல்றாரு, குளிக்கிறது மாத்திரம் இல்லை, இது குடிக்கிறதுக்கும் நல்ல நீர், புனித நீர் அப்படின்னு சொல்றாரு. சோ நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சாங்களே, முதல்வர் யோகி ஆதித்யநாதே போயிட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிக்கணும், அது குடிச்சிட்டு அவருக்கு எதுவுமே இல்லைன்னா இந்த இந்த நதியில வந்து திருவேணியில வந்து குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப்ரூவ் பண்ணி காட்டணும் அப்படின்ற மாதிரி கண்டனங்கள் எழும்புது. சோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.